இந்த உமா எங்க போனானே தெரியல.
நீ எங்க ஓடுற டிமிக்கி கொடுத்துக்கிட்டு?
ராணி, நீ ஏன் என் பின்னாடியே வர ராணி? இத உமா பார்த்தாலும் பெரிய பிரச்சனை ஆகும். நீ உங்க வீட்டுல போய் இரு ராணி.
என் வண்டி போச்சு, என் புது வண்டி, என் புது வண்டிடா. 8 மாசம் தான் ஆச்சு. அந்த வண்டி போயிருக்கு. நான் அந்த ஃபீலிங்ல தெரியுறேன். உனக்கு என்ன? உன் பொண்டாட்டி நானும் பார்க்கணும். எனக்கு அந்த வண்டி இப்ப வேணும்.
இங்க பாரு ராணி, உனக்கே தெரியும் இவன் ஒன்னாலதான் எங்க வீட்டுல பிரச்சனை. நான் இப்ப வீட்டுக்கு போக முடியாம திரியறது எதனால? ஒன்னால தானே. ஆ,
என்னாலயா? உன்னால. நான் அன்னைக்கு டியூ கெட்டுறேன், கெட்டாம போறேன். இல்லைன்னா என் வண்டி எடுத்துட்டு போறான். அவன் எடுத்துட்டு போயிருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. வண்டி எடுத்துட்டு போயிருந்தான்னா கூட அவன்கிட்ட பைசா கொடுத்தா வண்டியை திருப்பி தருவான். இப்போ உன் பொண்டாட்டி தந்துருவாளா அந்த வண்டியை?
நானே கெட்டின பைசா தா ராணி, இப்பவே உடனே உன் வண்டியை கொண்டு உன் வீட்டு வாசல்ல விடுறேன்.
கிளிப்ப.
இங்க பாரு, இப்ப நம்ம இங்க இருந்து பேசிட்டு இருக்கிறது கூட உமா பார்த்தானா தப்பா தான் நினைப்பா. நீ என்ன பேசாத, நான் போய் எங்க நிக்கான்னு பார்த்து வண்டியை வாங்கிட்டு வரேன்.
நானும் உன் கூட தான் வருவேன். செல்வா,
மைனி,
நீ திருந்தவே மாட்டியா செல்வா? இப்ப கூட இவன்ட்ட பேசிட்டு இருக்க.
மைனி, மைனி, உமா இருக்கால மைனி, இவளுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டா மைனி. நான் அவளை தேடி போறேன்.
என்ன இவளுக்கு வண்டின்னு சொல்லிட்டு இருக்கா? இப்ப அது உமாக்க வண்டி. அவளுக்கு பைசா தானே கொண்டு போய் நீ டியூ கட்டி இருக்கா. இப்ப நானும் அவளும் அந்த வண்டியில தான் இவ்வளவு நேரம் கறங்கிக்கிட்டு வந்த வாய்க்கால் ஓரத்துல என்ன இறக்கி விட்டுட்டு போறா.
எங்க போறா? வீட்டுக்கா?
அவ எங்க வீட்டுக்கு போவா? நீ கோயில்ல போய் பூசை போடணும்னா நான் மீன் தின்னுட்டேனா கோயிலுக்குள்ள போக முடியாதுல்ல, அதான் நான் இங்க இறங்கிட்டேன். செல்வா,
ஆ,
இது என்ன செல்வா? யாருக்கு வண்டி? யாரு பூசை போடுறது? ரொம்ப நல்லா இருக்கு செல்வா, இது ரொம்ப நல்லா. ஆமாட்டி வைக்க போறே, வண்டி சூப்பரா இருக்குடி. உன்ன போல இல்ல, வண்டி சூப்பர். யார கேட்டுட்டு நீ என் வண்டியில ஏறுன? யாரட்டி கேட்கணும்? என் குழந்தைக்கு பைசா தண்டியாத வண்டியில இருக்கு. பின்ன யார்கிட்ட கேட்டு அந்த வண்டியில நான் ஏறணும்? செல்வா,
எனக்கு ஒண்ணும் தெரியாதும்மா.
உமாளுக்கு இடத்துல நான் இருந்திருந்தேன், நான் இதுக்கு முன்னாடி இந்த வைக்க போற கொளுத்தி இருப்பேன். இந்த உமா பாத்துக்கிட்டே இருக்கா. செல்வா, பேசாம வீட்டுக்கு போ. இங்க இருந்து வீட்டை பேசிட்டு இருந்தேன், இப்பவே வீடியோ கால் பண்ணி அவள்கிட்ட காட்டி விடுவேன். நானும் போக மாட்டேன், எனக்கு வண்டி கிடைக்கணும். இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு நவரே மாட்டேன். செல்வா எங்க போறானோ அங்கெல்லாம் நானும் போவேன். அப்படியா? இப்ப பாரு, நான் இப்ப வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். கரெக்டா தெரியுமா? உமா இங்க பாரு, உன் புருஷனும் வைக்க போறோம். என்ன வீடியோல எடுக்கா? உமா தெரியுமா? வைக்க போற பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு.
போய ராணி,
உமா பாரு, நின்னு பேசிட்டு இருக்கா. இப்ப எப்படி வீடியோ எடுப்பா? உமா பாரு, வைக்க போற வந்து போஸ் கொடுத்து நிக்க பாரு. உமா தெரியுமா? வீடியோ பாரு, வீடியோ பாரு, எப்படி நிக்க பாரு முண்டகனி. ஒட்ட ராஸ்கல் எப்படி பறக்க பார்த்து நிக்கிறான் பாரு. பாரு, குடும்பமா சேர்ந்து பிளான் போட்டு என் வண்டியை தூக்கிட்டீங்கல்ல. இரு, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்டா உன்னை.
பைசா எடுத்து வை நீ.
உன் பைசா இப்பவே ஜிபேல பண்றேன். என் வண்டியை கொண்டு போய் குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணி அந்த வண்டி அப்படியே அப்பீல் பண்றீங்கல்ல. இருங்க. அம்மா, பாரு பாரு பாரு, வீடியோல பாரு. சட்டம் உன் மேல பாயும். சட்டம் பாயாது இருக்கட்டுடி. அங்க பார்வதி மீனை கழுவி தண்ணியை கோரி ஊத்துவா, அது உன் மேல பாயாம போ.
மைனி, உண்மையாவே வீடியோ எடுத்துட்டியல மைனி?
இது கேமரா போனே கிடையாது, டப்பா போனு.
கேமரா போனே கிடையாதா?
இல்ல, அவளை எப்படி போக வைக்கிறது? அவ உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணுவா. உமா இதை பார்த்தா அப்புறம் ஒண்ணு போட்டு கும்முவா. என் குழந்தை அடி வாங்குறது என்னால தாங்க முடியாது. அதனாலதான் வீடியோ எடுக்கிறது போல சும்மா ஆக்டிங் பண்ணேன்.
Thanks மைனி. உமா எங்க மைனி?
அவ வீட்டுக்கு தான் போனா, நான் சும்மா சொன்னேன் கோயிலுக்கு போனான்னு.
ஸ்கூட்டி?
ஸ்கூட்டி வீட்டுல தான் இருக்கும், போய் கேளு போ. அவ பைசா அனுப்பிட்டாளா வைக்க போரு?
அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி சரி போ, அவன் பொண்டாட்டி இருந்து அடி வாங்காம தப்பிக்க.
போயிட்டு வரேன் மைனி.
சின்ன பொண்ணு என்ன ஆனாலும் தெரியல, 7-8 வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கா, திருப்பி ஃபோன் பண்ண எடுக்கல, எதுவும் பிரச்சனை ஆயிட்டோம். ஒரு போனை போட்டு பாப்போம்.
ஹலோ, என்ன?
ஏட்டி சின்ன பொண்ணு, ஹலோ சின்ன பொண்ணு, தப்பா எதுவும் பண்ணிட்டோமா? எவ்வளவு அழுதுட்டு இருக்கா?
என்னங்க வேணும் உங்களுக்கு சொல்லுங்க.
ஏட்டி நீ தானே ஃபோன் பண்ணியிருந்தா, எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்கா? என்னாச்சு?
ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் பண்ண எடுத்துறாங்க என்ன? இப்போ மட்டும் ஃபோனை பண்ணிக்கிட்டு என்ன என்னன்னு கேளுங்க.
என்னன்னு சொன்னாதானம்மா தெரியும். நீ ஃபோன் பண்ண நேரம் இழுவைக்கு வண்டியில போயிட்டு இருந்தேன் பாத்துக்க. கையை கீய விட்டா கீழே தள்ளி விட்டு கொன்னுருவாள்ல, அதான் போன் எடுக்கல சின்ன பொண்ணு.
எக்க, நான் எங்க வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேங்க.
ஐயே, யார் கூட சண்டை? உங்க மாமியார் கூட சண்டை?
இல்லக்கா, மாமியார் மாப்பிள்ளை எல்லாரும் சேர்ந்து என்ன கொல்ல வராவக்க. நான் வீட்டை விட்டு இறங்கிட்டேங்க, வெளியே போயிட்டேங்க, பஸ்ஸில் ஏறி இருக்கேன் இப்போ.
ஐயே, எதனால பேசி முடிவு பண்ணிருக்கலாம்ல சின்ன பொண்ணு, எதுக்கு வீட்டுல இருந்து இறங்கி போனா?
எக்க, வீட்டை விட்டு போக மனசு இல்லைக்க. சரி உங்க வீட்லயாவது வந்து இருக்கலாம் பரவாயில்ல, மாப்பிள்ளை வந்து கூட்டிட்டு போவாருன்னு நினைச்சேங்க. மனசு லைட்டா மாறுச்சு. உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க எடுக்கலையா? எனக்கு போக்கிடமே இல்லைக்க, நான் அதனால எங்க வீட்டுக்கே போறேன்.
எப்ப படுபாவி, நல்ல வேளை போயிட்டா. நம்ம வீட்லயே கிடந்திருப்பா, யார் சோறு பொங்கி போடுவா?
எக்க என்ன சொல்லுறிய?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, உங்க அப்பா அம்மா வீட்டுக்கே போ சின்ன பொண்ணு, அங்க தானே சேஃப்டி. நாளைக்கு ஒண்ணு பார்க்க வரேன்னு.
யாரும் வரக்கூடாது என்ன பார்க்கறதுக்கு, யாருமே வராண்டாம். இனி சின்ன பொண்ணு உயிரோடையே இல்லைன்னு நினைச்சுக்கிடுங்க, நான் செத்துட்டேன்.
என்ன ஆச்சு சின்ன பொண்ணு, என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
ஏக்க, என்னால் பேச முடியலக்கா. பஸ்ஸில் என் பக்கத்தில் இருக்கிறவங்கள என்ன பார்க்க வைக்க. நான் பிறகு வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஏய், என்னன்னு சொல்லிட்டு மண்டை வெடிச்சிரும் வச்சுட்டா. நான் பிறகு மாமியார் தேடன்னு இறங்கி போனா அவ்வளவு நேரத்துக்குள்ள என்ன நடந்துட்டு என்ன ஆயிருக்கும்? யார்கிட்ட போய் கேட்கறதுக்கு தெரியல, நான் மண்டை வெடிச்சிருமே. இந்த பொண்ணுக்கு வீட்டுக்கு வெளியே போய் நிப்போம், ஏதாவது கதை தெரியுமான்னு பாப்போம். ஏ சோபி, ஏட்டி ஏமா துணி மடிச்சிட்டு இருக்கேம்மா. ஏட்டி இந்த நகம்லாம் வலிக்கு விட்டு இந்த பூண்டு கொஞ்சம் உரிச்சுதாயா. பூண்டா? ஆமா மக்கா, ஒருக்கா வா. பூண்டு எதுக்குமா? பிரியாணி கிட்ட உரியோ? இல்ல மக்கா, நிறைய பூண்டு இருந்தா அப்பா நிறைய பூண்டு வாங்கிட்டு வந்து பாத்துக்க, மலை பூண்டு. இனி இதை நம்ம உடைச்சி அழகா பூண்டு குழம்பு வச்சா சுடு சோறும் பூண்டு குழம்பும் பப்படமும் சூப்பரா இருக்கும்ல. நல்லாவே இருக்காதுமா. இது நல்லா இருக்க மாட்டி. டெய்லி இறைச்சி மீனுன்னு திங்கிறதுக்கு ஒரு நாள் இந்த மாதிரி பூண்டு குழம்பு வச்சு காயெல்லாம் வச்சு தின்னா நல்லா நம்பி இருக்கும். மீன் கறி கிடக்கா? கிடக்கு. அத சூடாக்கி வச்சிருந்தா அது எனக்கு அதுவே போதும். சரி நீ அதை தின்னு, இந்த பூண்டை உரி. பூண்டு குழம்பு வச்சோம்னா அப்பா இன்னும் பேரல இல்ல போல இப்ப வருவாரு கொஞ்ச நேரத்துல. அம்மா இதே அம்மா தனியே கொண்டு திரும்ப ஹால்ல வச்சிருக்கான், கிச்சன்ல இல்லாம வச்சிருந்தேன், இங்க கொண்டு வச்சிருக்கான். ஏட்டி அது ஒரு பெரிய கதை, அது அலங்கார பொருளாம் டிக்கிருக்கி. அதை கொண்டு கிச்சன்ல வச்சு பாத்திரங்களோட மிஷின்ட்டா. அவனுக்கு என்ன கோவம் தெரியுமா? நீ மட்டும் கிட்ட இருந்து ஏன்னா உன்னை அடிச்சிருப்பான் பாத்துக்க.
ஏம்மா, அவன் ஒரு தப்பல பையம்மா. நான் யூடியூப்ல எல்லாம் பார்த்தேம்மா, அதுல இதுல எல்லாம் புடிச்சு புடிச்சு பாத்திரம் கழுவாவம்மா, அருவின்னு சொல்லாவம்மா, அருவி பாத்திரம் கழுவின்னு சொல்லாவ. எந்த அலையும் போட்டு அவன் இவ்வளவு வாங்கி வச்சிருக்கான், அவன் போட்டு கொண்டாடட்டு. நமக்கு என்ன, நம்ம உள்ள பைப்ல பிடிச்சி தண்ணியை வச்சு கழுவுவோம். சரியான கிறுக்கேன். தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு, ஒண்ணு பாத்ரூம்ல கொண்டு வைக்கணும், இல்லைன்னா கிச்சன்ல இல்லாம வைக்கணும். ஏட்டி உன் அறிவை கொண்டு எங்கேயாவது வைட்டி இந்த பூண்டை உரிச்சு தாயினா நேரம் ஆயாச்சு. எம்மா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இறைச்சி எடுப்பியா? போன வாரம் நட்டி எடுத்திருந்து, நாளைக்கு நிறைய கல்யாண வீடு உண்டு, ஏதாவது கல்யாண வீட்டுல போய் சாப்பிடு. ஏம்மா, கல்யாண வீட்டுல இறைச்சி வைப்பாவம்மா, திருப்தியா சாப்பிட முடியாதும்மா. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் தருவாங்க. வீட்டுலன்னா நிறைய எடுத்து வச்சு திங்கலாம்ல. அந்த அனீஸ் பையன் ரொம்ப இறைச்சி திங்க மாட்டேங்க, அப்பா திங்கவே மாட்டாரு. எனக்கு தின்னா சமைக்காது, நீ மட்டும் தான் திங்கா. உனக்கு இனி ஒரு கோழி ஃபுல்லா எடுத்து கிண்டி வைக்க முடிய மாட்டி. யார் சொன்னாலும் தனியா திங்க மாட்டான்னு? அவன் என்னைக்கிட்டு தின்னா வீட்லயே இருக்க மாட்டேங்க, வேலை வேலைன்னு வெளியே போயிடான். ஏ அம்மா, பொறிக்க பொறிக்க திம்மா, எப்போ கறிக்குள்ள கைய விட்டு அள்ளி அள்ளி திம்மா. நீ தனியா அவன் பிளேட்ல எடுத்து திங்கலன்னு சொல்லா அது ஓகே, ஆனா அவன் சட்டிக்குள்ளேயே கை விட்டு எடுத்து திம்மா. சரி, அது நாளைக்குள்ள பார்க்கணும். நீ இந்த பூண்டை உரி. எம்மா அண்ணன் வந்துட்டான். நான் எதுவுமே பேச மாட்டேன்ப்பா. குனிஞ்சதெல்லாம் நிமிராம இருட்டி, என்ன சொன்னாலும் அடிப்பான் பரவ ஒண்ணு. அம்மா. என்ன மக்கா, கடையை பாத்தியா? கடை உனக்கு பிடிச்சது போல இருக்கா? எம்மா, ஆமாம்மா, கடையெல்லாம் பிடிச்சிருக்கு. நான் உன்ட்ட ரூபா தந்து வச்சிருந்தேன்லாமா, அதுல இருந்து ஒரு 30,000 ரூபா தாம்மா. இப்ப அட்வான்ஸும் கொடுத்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதை வாங்கி கொண்டு கடையில போட்டேன்னா அதை ஒரு வேலையை முடியும்ல. அட்வான்ஸ் எவ்வளவு ரூபா மக்கா? எம்மா, அட்வான்ஸ் 25,000 ரூபாம்மா. உன் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு 5,000 ரூபா வேணும். இப்போதைக்கு அவ்வளவு இருக்கா? என் கையில ஒரு 500 ரூபா இருக்கு, அதையும் போட்டு எடுத்து நான் திங்ஸ் எல்லாம் வாங்கிறேன். சரி மக்கா, நின்னுதானே எடுத்துட்டு வரேன். மோனே கொஞ்சம் பொறுத்துக்கனே, சாமிக்கு காலடியில வச்சு பைசா எடுத்துட்டு வரேன். முதல்ல கொடுக்க போற பைசா இல்ல மோனே. சரிம்மா. சாமிக்கு காலடியில எதுக்கு வைக்கணும்? என் காலடியில வச்சா கிடையாது. மேடம் ஏதோ புலம்புன மாதிரி இருந்து, என்ன மேடம்? ஏ ஒண்ணு இல்லடே. இல்ல இல்ல, உன்கிட்ட ஒண்ணு கேக்கட்டா? என்னடி? இல்ல, என்ன பின்னாடி ஒண்ணு வச்சிருக்காங்க, தண்ணி பாயுல, அது பாத்திரம் கழுவக்கூடியதல்ல, எதுக்குல ஹால்ல கொண்டு வச்சிருக்கா?
மோதிரம் போடாத விரலும் இழுபடாத உரலும் இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன?
உன்கிட்ட தமிழ்ல கேட்க சொல்லு. இதை நான் மறந்துட்டேன். லடி, நேத்து கிச்சன்ல கொண்டு நான் வாங்கி வச்சிருக்க அழகு பொருளை கொண்டு வச்சிருக்கா, எதுக்கு? இல்ல, இது அழகு பொருள் இல்லல, பாத்திரம் கழுவக்கூடிய பாத்திரம் கழுவி. அட முக்கா கிழவி, உன் வீட்டுல இருக்க குழவி. என்னல சொல்லா? சரி நாயே, நானே பிளிப்கார்ட் அமேசான் தேடி புத்தருக்கு பக்கத்துல வைக்கிறதுக்கு தண்ணி வடிகிறது போல உள்ள கல்லுகளை பார்த்து கஷ்டப்பட்டு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிருக்கேன் டி. உனக்கு இதுல என்ன டி வேலை? பாத்திரம் கழுவக்கூடிய கல்லுன்னு சொல்லி கொண்டு வச்சிருக்காடி நீ. இல்ல, பாத்திரமே கழுவிட்டே, அது உனக்கு தெரியுமா? அழகா தான் கழுவுது. போனா நல்ல காரியத்துக்கு போயிட்டு இருக்கேன். என்ன நாசமாக்கிறாத, அடி வாங்கி செத்துறாத, என்ன பாவம் பண்ண வச்சிடாத. ஆனா ஒண்ணு, ஒன்னெல்லாம் அடிச்சா எனக்கு பாவம் பிடிக்காது, எனக்கு புண்ணியம் நம்பி கிடைக்கும். ஆனா நீ எல்லாம் என்ன பொம்பளைன்னு தெரியல. இதே போல நானும் ஒரு பெரிய பாத்திர கழுவி வாங்குவேன்ல, இதை நீயே வச்சுக்க. ஏடி, வீட்டுக்கு வந்தா உன் மூஞ்சி. வெளிய போனா அந்த பிச்சுமணி ஒருத்தன் கிடக்காம்ல. இல்ல இல்ல, அவனுக்கு பேரு பிச்சுமணி இல்ல, இனி மல்லிகை மணி. நீ இனி அவனை மாமான்னு கூப்பிடுனா பீமான்னு கூப்பிடாத. மாமாவா? இது என்னடி பாட்டு படிக்கா? மோனா என்ன? எம்மா, உன் மவள பாரும்மா. என்னதான் செஞ்சா உன்ன? எம்மா, வேற ஒண்ணும் இல்ல. அவன் என்கிட்ட வந்து சொல்லா, நீ பிச்சுமணி பீமான்னு இனி கூப்பிடக்கூடாது, மாமான்னு தான் கூப்பிடணும்னு சொன்னாம்மா. எம்மா, நான் அப்படி ஒண்ணும் சொல்லல. உன் வாயில இருந்து மாமான்னு வந்தது எனக்கும் கேட்டல. நான் வேற எதையும் சொல்லலாம்னு நினைச்சேன். அம்மா, நான் பிச்சுமணியை பத்தி பின்னமே பேசலம்மா. இவனே தான் வந்தான். நீ இனி பிச்சுமணியை பத்தி பீமான்னு கூப்பிடக்கூடாது, இனி நீ மாமான்னு கூப்பிடணும்னு சொல்லிட்டு போறாம்மா. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனாலே, நீ எல்லாம் அண்ணனாலே. எம்மா, நீ கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு செருப்பால அடிச்சது போல இருக்குமா. செருப்பால நம்மள நல்லா அடிக்கணும். எதுக்குல பேர் பிச்சுமணியை நீ மாமான்னு கூட சொன்னா? தேவையே இல்லாம சம்பந்தமே இல்லாம. எம்மா, நம்பாதமா இவன் ஏதோ கட்டுக்கதை முடியும் கோணம். எம்மா, அங்க இருந்த நாய் வரும்போது நான் பிச்சுமணி என் வாயால சொல்ல மாட்டேன்னு சொன்னேம்மா. அப்ப இவன் சொன்னா, நீ வேணா எந்த பேர்னாலும் சொல்லி கூப்பிடுமாக்கா, நான் பேரை மாத்திக்கிட்டேன்னு சொன்னான். அப்ப நான் சொன்னேன், ரோஜா மணினோ இல்லைன்னா மல்லிகை மணினோ வைனே. அவன் ஒண்ணு சொன்னா, நான் மல்லிகை மணின்னு என் பேரை மாத்திக்கிறேன்னு சொன்னாமா. அதனாலதான் இவ பிச்சுமணியை சுருக்கி பீமான்னு கூப்பிடுவாளா, நான் தான் மல்லிகை மணியை சுருக்கி மாமான்னு கூப்பிடுன்னு தெரியாம வாயில வந்துட்டுமா. எதுவும் சொல்ல மாட்டேன். பிச்சுமணி தான் நல்லா இருக்கு, மல்லிகை மணி நல்லாவே இல்ல. நீ எல்லாம் நல்லா இல்ல, அவனும் தான் நல்லா இல்ல. போட்டி பைசா நான் போட்டு வந்து வச்சிருக்கேன் கோணம். நல்ல காரியத்துக்கு போயிட்டு இருக்கேன், ஆனா உன்னை கொன்னுடப்படாதேன்னு பாக்க போயிட்டு வரேன். நீ வெள்ளை கொடுக்கு தோல் உருட்டி நீ வேற பறக்க பாத்துட்டு இருப்பா.
திவ்யா, எனக்கு நம்ம பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு திவ்யா. எவ்வளவு நாள் ஆச்சு.
ஏ சும்மா கிடங்க, எப்ப பார்த்தாலும் பிள்ளைய பார்க்கணும் பிள்ளைய பார்க்கணும்னு. அவங்க நல்லா தானே இருக்கா? நீர் இப்ப அங்க இருந்து போன உடனே உடனே அப்பா நான் வாரேன்ப்பா அம்மையை பார்க்கணும்னு இங்கேயே வந்து கிடப்பா. இதுல சும்மா கிடையும், நீர் ஒன்றும் போக வேண்டாம். பார்க்கணும்னா வீடியோ கால்ல பாரோம்.
சாங்கு பிள்ளை தாத்தா தாத்தான்னு கூப்பிடுமா, கஷ்டமா இருக்கு எனக்கு. அவளை பார்க்கணும். அப்புறம் அமுதேன்.
எல்லாரையும் பார்க்கலாம், பிறகு போகலாம். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போங்க. போய் கிறிஸ்துமஸ்க்கு வான்னு கூப்பிடுங்க. இனி என்ன செய்ய, இப்பவே போனா இங்கேயே வந்து தேரா போடுவா. டெய்லி மீன் வாங்கணும், டெய்லி கறி வைக்கணும், என்னால முடியாதப்பா.
என் பிள்ளைய பார்க்கணும் போலதான் இருக்கு திவ்யா. நீ விடவே மாட்டுக்கா. எப்பா என் பிள்ளைக்கு குரல்.
ஏ அவ ஒன்னும் வர மாட்டா. அவளுக்கு குரல் உமக்கு சும்மா பிரம்மைக்கு கேக்குது. பிரம்மையாவே இருந்துட்டு போட்டு சும்மா ஈரம், அவளை கூடாதையும் வரமாட்டா.
என்னாச்சு திவ்யா?
உண்மையாவே வந்துட்டா.
சின்ன பொண்ணு. மக்களே எப்படி இருக்கா மக்களே? என் தங்க வைரமே, என் வைர தங்கமே. அமுதா, அமுதா. அப்பா பிள்ளைக்கு காய்ச்சலுப்பா, உடம்பு முடியல. காய்ச்சலா? காய்ச்சலுடைய அமுக்க இங்க கொண்டு வந்தா? ஹாஸ்பிட்டலுக்கு எதாவது வந்தியோ?
இல்லப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு என்னதான்ப்பா போகணும். நீங்க தான் கூட்டிட்டு போன வண்டி. அம்மா ஏன்பா வாயை பிளந்துட்டு நிக்காவ? நான் வந்துட்டேன்னு சந்தோஷத்துல நிக்காவளா?
எதுக்கிட்டி வந்தா? மருமகன் கூட வரல, நீ எதுக்கிட்டி வந்தா? அழுதுட்டு வந்து நிக்கா.
என்னாச்சு மக்கா, எதுவும் பிரச்சனையா?
எப்பா அவையெல்லாம் மனுஷ ஜென்மமே இல்லப்பா. என்ன வேலைக்கு போக சொல்லியாவப்பா?
வேலைக்கு தண்டி போச்சுனாவ ஏதோ தீ மிதிக்க போச்சோன்னது போல மூஞ்ச வச்சிருக்கா. வேலைக்கு போச்சோன்னே வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா?
எம்மா
உனக்கே தெரியும், சின்ன பிள்ளையில இருந்து அப்பா எனக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வீட்லயே இருத்திருந்தாவம்மா. இப்ப என்னவிய வேலைக்கு போன்னு கட்டாயப்படுத்தி கொடுமைப்படுத்தியாவ.
யாரு மருமகன் சொன்னாவளா வேலைக்கு போன்னு?
இல்ல கொப்ப, மாமியாரு.
அப்ப இந்த ரெண்டு பிள்ளைகளையும் யார் பாப்பா? அவியலா பாப்பாவ?
மொத்தத்திலே அவியதான் பாக்காவ. இவளா பாத்துட்டடக்கா. இவ வீடு வீடா கதை விடுறதுக்கே இவளுக்கு நேரம் பத்தாது. இங்க இருக்கும்போதே தெரியாத உமக்கு கதை.
என் பிள்ளை வேலைக்கு போக சொல்லதுக்கு அவிய யாரு? நீ எதுவும் கவலைப்படாத மக்களே, நான் உன் மாப்பிள்ளைகிட்ட வந்து கேட்கேன்.
போவியரு, காலு கையை வெட்டி விடுவேன்.
திவ்யா,
பொண்டாட்டி மாப்பிள்ளை சண்டைக்குள்ள என்னைக்குமே நீர் போகக்கூடாது. வாயை வச்சுக்கிட்டு கையை வச்சுட்டு காலை வச்சுட்டு இதுல இறம். அவளை வந்த பஸ் இப்ப திரும்ப அந்த திரும்புற பஸ்ல ஏறி வீட்டுக்கு போய் சொல்லும். நீராதி ஏத்தி விட்டுட்டு வாரோம்.
நான் ஒன்றும் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். எப்பா வண்டி எடுங்கப்பா. ஃபர்ஸ்ட் பிள்ளைய கொண்டு ஆஸ்பத்திரியில காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடியே. எம்மா சோறெல்லாம் பொங்கி வை.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் மக்கா?
ச்சே, மருமகன் கூட வரணும். ஒத்தைக்கு வந்திருக்கா. இனி ஊர்ல எல்லாம் என்னெல்லாம் சொல்ல அவளும்.
அவ கத்திட்டு கிடக்கா மக்கா. வா, பிள்ளைய கொண்டு ஹாஸ்பிட்டல்ல காட்டிட்டு அதுக்கு பிறகு உள்ளதை பிறகு பேசுவோம் வா.
வாங்கப்ப.
செல்லங்களே, செல்லக்குட்டீஸ், எனக்காண்டி நீங்க பண்ணுவீங்களா? நான் நம்புறேன். நான் என்ன பண்ணாலும் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. செல்லக்குட்டீஸ், டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்கேன் செல்லக்குட்டீஸ், அதை ஃபாலோ பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். நம்ம வீடியோவை எப்படி ஒரு 4000 பேராவது பாக்குறீங்களா? அவ்வளவு பேரும் எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். என் தங்கங்கள்லாம், நான் பெருமையா சொல்லுவேன்ல, என் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு யூடியூப் இன்ஸ்டாகிராம் சேனல்லாம் ஃபாலோ பண்றாவன்னு சொல்லுவேன்ல. ப்ளீஸ் செல்லக்குட்டீஸ், ஃபாலோ பண்ணுங்கண்ணே. அதுல எங்க ஃபேமிலியில உள்ள எல்லாருக்கும் ஃபேஸையும் காட்டி வீடியோ போடுவோம் செல்லக்குட்டீஸ். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்ல. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.